Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எல்லாராலும் பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட இலங்கையுடைய தேர்தல் எதிர்பார்க்காத பல திருப்பங்களோட இப்ப நடந்து முடிஞ்சிருக்குது. இலங்கை மக்களே அவங்களுடைய வரலாறுல பார்க்காத அளவுக்கு பல திருப்பங்களோட இந்த தேர்தல் அமைஞ்சிருக்குது. அது என்னென்ன அந்த தேர்தலில் நடந்தது, இப்போ தேர்தலில் ஜெயிச்சிருக்கக்கூடிய அனுரகுமார அவருக்கு முன்னாடி அங்க பல சவால்கள் இருக்குது. அவர் அந்த நிர்வாகத்தை எப்படி நடத்த போறாரு, குறிப்பா இந்தியா சைனா இந்த ரெண்டு நாட்டுல எந்த நாட்டோட நட்புறவை கண்டினியூ பண்ண போறாரு, அதுலயும் இந்தியாவோட அவரோட உறவு எந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா அவரோட தேர்தல் பிரச்சாரத்திலேயே அதானியோட வணிகங்களை இழுத்து மூடுவேன், அதானியோட நிறுவனங்களை இழுத்து மூடுவேன்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொல்லி இருக்கிறாரு. அப்ப அனுரகுமார அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ இந்த இலங்கையுடைய தேர்தல் ஏன் எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்டுச்சு? ஏன்னா ஒரு அமெரிக்காவுடைய தேர்தலை எப்படி உலகமே எதிர்நோக்கி காத்திருக்குமோ அந்த மாதிரி இலங்கையோட தேர்தலையுமே எல்லாருடைய கண்ணுமே இருந்துச்சு. ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு அந்த இலங்கை பாதிக்கப்பட்டிருந்துச்சு. பொருளாதார சீரழிவால அந்த நாடு அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும் போது மக்களோட புரட்சியால அந்த அதிபரை நாட்டை விட்டு ஓடக்கூடிய ஒரு நிலைமையை சந்திச்சிருந்தாங்க. அப்ப இந்த இலங்கையை அடுத்து யார் ஆள போறாங்க, எப்படி அந்த இலங்கையை திரும்ப கட்டமைக்க போறாங்க அப்படின்ற ஒரு பார்வை உலகம் முழுக்கவே அந்த பார்வை இருந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா 2019 ராஜபக்சேவுடைய குடும்பம் அண்ணன் தம்பிங்க அந்த ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டு அதுவும் அவங்க ஆட்சிக்கு வர முன்னாடியே அவங்க முதல் இருந்த கட்சி Srilanka சுதந்திர கட்சி, அந்த கட்சியில இருந்து பிரிஞ்சு வந்து Srilanka பொதுஜன பெரமுன அப்படின்னு சொல்லி ஒரு புது கட்சியை MahindaRajapaksa ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு தன்னுடைய சகோதரரா இருக்கக்கூடிய கோத்தபய ராஜபக்சேவை அதிபர் தேர்தலில் நிக்க வைக்கிறாரு. அங்கேயுமே அந்த அதிபர் தேர்தலில் கோத்தபய அந்த தேர்தலில் ஜெயிச்சாரு. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய SajithPremadasa அங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுறாரு. SajithPremadasa தோல்வி அடைஞ்சிடறாரு. அப்போ கோத்தபய ராஜபக்ச அங்க அதிபர் பொறுப்புக்கு 2019 வந்த உடனே தன்னோட அண்ணன் மஹிந்திர ராஜபக்சேவை பிரதமர் பொறுப்புல அங்க நியமிச்சாரு. அப்ப திரும்பவும் இந்த அண்ணன் தம்பிகள் ஆளக்கூடிய ஒரு நிலைமை. அவங்க எப்பவுமே யாரையுமே யோசிக்காம யாரை பத்தியுமே சிந்திக்காம ஒரு இனவாதத்தோட செயல்படக்கூடிய ஒரு கூட்டம் தானே. அங்க தமிழர்களை அவ்வளவு அநியாயமா தமிழர்களை கொத்து கொத்தா சாவடிச்சாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல வன்முறையான பேச்சுகள். அப்ப இப்படியாப்பட்ட ஒரு நபர்கள் கிட்ட முறையான ஆட்சியை பார்க்க முடியாது. எங்கெல்லாம் மதவெறி சித்தாந்தத்தோட ஒரு ஆட்சி நடக்குதோ அங்க மக்களுக்கான ஆட்சி எதிர்பார்க்க முடியாது. அப்ப இவங்களுமே அதே போக்குல செயல்பட்டதால அந்த நிர்வாகத்தை சரியா செயல்பட முடியாம நாடு முழுக்க கடன், பெரிய அளவுல கடன், சைனா கிட்ட பெரிய அளவு வரம்பு மீறி கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு, குறிப்பா அம்பாந்தோட்டை ஹார்பருக்காக சைனா கிட்ட இருந்து அவங்க கடன் வாங்குறாங்க. 2014 2015 அப்படின்னு சொல்லி கண்டினியூ அவங்க 2009 ஆரம்பிக்கப்பட்ட இந்த கடன் 2017 வரைக்கும் தொடர்ந்து வட்டிக்கு மேல வட்டிக்கு கடன் வாங்கிட்டே இருக்கிறாங்க. இது இல்லாம கொழும்பு ஹார்பருக்காக சைனா கிட்ட கடன் வாங்குறாங்க. இப்படி இந்த வாங்கப்பட்ட இந்த கடன் எல்லாம் மீறி போய் கடைசியில இந்த அம்பாந்தோட்டை ஹார்பர், கொழும்பு ஹார்பர் இதை எல்லாத்தையுமே சைனா கிட்டே தாரவாக்கக்கூடிய அளவுக்கு, இந்தா 99 வருஷத்துக்கு இதை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சைனா கிட்டே குத்தகைக்கு விடக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு நிர்வாகத்தை நடத்த முடியாத அளவுக்கு கடன் சுமையால தள்ளப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இலங்கையோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்துல 2017 நம்ம பார்த்தோம்னா இலங்கையோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்துல 50% அளவுக்கு கடனுக்கு தள்ளப்பட்டுச்சு அந்த நிர்வாகம். அதுக்கப்புறமா 2020 பார்த்தோம்னா இலங்கையோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்துல 80% அளவுக்கு கடனுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு நாட்டோட ஒட்டுமொத்த நிர்வாகத்தையுமே சீரழிச்சிட்டாங்க. இது இல்லாம நாட்டோடைய அந்நிய செலாவணி அதுவுமே சுத்தமா காலியாகி போய் கிட்டத்தட்ட அந்த நாட்டை நடத்த முடியாத ஒரு நிலைமை. அப்போ அத்தியாவசிய பொருட்களோட விலையெல்லாம் இங்க தானா உயருது. அரிசி, பருப்புன்னு சொல்லி எல்லாமே அத்தியாவசிய பொருள் தட்டுப்பாடு ஏற்படுது. கிடைச்சாலுமே அதிகமான விலைவாசி, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு, பெட்ரோல் டீசலுமே அநியாய விலைக்கு மக்கள் பெரிய அளவுல கியூல நின்று வாங்கக்கூடிய அளவுக்கு விலையுமே கடுமையா விலை உயர்ந்து சாமானிய மக்கள் வாழ முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை நடத்தினாங்க. அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, மக்களை பத்தி சிந்திக்காம ஆட்சியை பத்தி சிந்திக்காம திடீர்னு இவங்களா எடுக்கிற முடிவு தான். நாங்க திடீர்னு இயற்கை விவசாயம் நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம இயற்கை விவசாயம். ஏன்னா இலங்கையோட ஒரு வருமானம் அப்படிங்கிறது சுற்றுலா வச்சோம், அங்க இருக்கக்கூடிய தேயிலை, அங்க ரப்பர் தோட்டம், இதை வச்சுதான் அங்க இருக்கக்கூடிய அந்த விவசாயம் சார்ந்துதான் நடக்குது. சுற்றுலா ஒரு முக்கியமான வருமானம். இப்போ இந்த இடத்துல வந்து யாருமே வந்து திடீர்னு எல்லாருமே இயற்கை விவசாயம் தான் பண்ணணும், இவ்வளவு நாளா ஒரு கட்டமைப்புல செஞ்சுட்டு இருக்கீங்களே அதை படிப்படியா மாத்தம் இல்லாம நாங்க சொன்னா செஞ்சுதானோ உடனே இயற்கை விவசாயம் செய்யணும் போது அங்க அந்த அந்த தொழில்துறை அப்படியே முடங்கி போச்சு. கரெக்டா அந்த நேரம் பார்த்து கொரோனா லாக்டவுன் வேற வரமோ வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா பயணிகளோட வரவு தட்டுப்பட்டு போச்சு. ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே ஒரே நேரத்துல வந்து சேர்ந்ததால ஒரு முறைப்படி ஒரு மக்களை ஆலோசிச்சு ஒரு முடிவெடுப்போம் எதையுமே எடுக்காம தன்னோட ஒரு சர்வாதிகார போக்கோட முடிவெடுத்ததால அந்த நாடு நிர்வாகம் நடத்த முடியாத அளவுக்கு அடிப்படை பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை அந்த 2020 அந்த மாதிரி காலகட்டத்தில் பெரிய அளவு ஒரு பிரச்சனையை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் 2022 மக்கள் அதுக்கு மேல தாங்க முடியாம மக்கள் புரட்சி எழுந்தது. அந்த மக்கள் புரட்சியை பார்த்தோன்னே இந்த அநியாயக்கார ராஜபக்சேயோட குடும்பம் அந்த நாட்டை விட்டுட்டு ராஜினாமா பண்ணி நாட்டை விட்டு ஓடக்கூடிய ஒரு காட்சிகளுமே பார்த்தோம். அப்ப அதுக்கப்புறமா RanilWickremesinghe நாடாளுமன்றத்துல ஒரு வாக்கெடுப்பு நடந்து RanilWickremesinghe அடுத்த அதிபரா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தற்காலிக அதிபரா வந்து அதுக்கப்புறம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அங்க ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருந்தாரு. அவருடைய ஆட்சி காலம் வரக்கூடிய நவம்பர் மாசத்துடைய அவருடைய ஆட்சி காலம் முடியுது. இலங்கையோட ஒரு சட்டம் என்னன்னா ஆட்சி முடியறதுக்குள்ளே அடுத்த தேர்தல் வைக்கணும் அப்படிங்கிறது இலங்கையோட ஒரு சட்டம். அந்த அடிப்படையில இப்போ செப்டம்பர் 21ஆம் தேதி அங்க தேர்தல் நடந்தது. தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு ரிசல்ட் இதுதான் எல்லாருமே பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல யாரு இங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு. ஏன்னா இலங்கையோட இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாறுக்கான தேர்தல் தான் சொல்லணும். ஏன்னா வரலாறு காணாத அளவுக்கு 38 வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க. இதுவே இது வரைக்கும் அதிகபட்ச வேட்பாளர் போட்டியிட்ட ஒரு தேர்தல் இதுதான். இது வரைக்கும் பெண்கள் யாருமே இந்த தேர்தலில் முழுக்க போட்டியிடவே இல்லை. இது ஒண்ணு. இந்த 38 பேர் போட்டிட்டாலும் இதுல 5 பேர் தான் முக்கியமான நபர்களா ஐமுனை தேர்தலாக அது பார்க்கப்பட்டுச்சு. அதுல முதல் நபர் RanilWickremesinghe, இப்போ தற்காலிக அதிபரா இருக்கக்கூடிய RanilWickremesinghe இவரு முக்கியமான வேட்பாளராக பார்க்கப்பட்டாரு. ரெண்டாவது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய SajithPremadasa, அவர் ரெண்டாவது இடத்துலயும், மூணாவதா இடதுசாரி கட்சி அமைப்பா இருக்கக்கூடிய அனுரகுமார, ஜேவிபி கட்சியை சேர்ந்த அனுரகுமார, இந்த 3 பேர் முக்கியமான கட்சிகளாகவும், நாலாவது மஹிந்த ராஜபக்சோடைய மகன் நிமல் ராஜபக்சே நாலாவதாகவும், அஞ்சாவது அங்க விடுதலை புலிகளுக்கு எதிராக போர் நடக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த போருடைய ராணுவ தளபதியா இருந்த சரத் பொன்சேகா இவரு ஒரு வேட்பாளரும், இந்த 5 பேர் தான் முக்கியமான வேட்பாளர்கள் அங்க பார்க்கப்பட்டாங்க. இதுல RanilWickremesinghe அவரை நம்ம பார்த்தோம்னா அவர் வந்து அதிபரா, தற்காலிக அதிபரா பொறுப்பேற்றதுல இருந்து எப்படியாவது இந்த நாட்டை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவராலான முயற்சிகளை எவ்வளவு செஞ்சுட்டு இருந்தாரு. அதனாலதான் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துல கூட என்னாலான இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக எவ்வளவு நான் முயற்சிகள் செஞ்சிருக்கிறேன், அதனால எனக்கு நீங்க வாக்களிக்கணும் அப்படின்றத மையமா வச்சுதான் அவர் அங்க வாக்கு சேகரிச்சிட்டு இருந்தாரு. இவரை அதிபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ராஜபக்சேயோட கட்சியை சேர்ந்த அங்க இருக்கக்கூடிய எம்பிகள் இவருக்கு பெரிய அளவுல ஆதரவு இருந்ததாலதான் அன்னைக்கு அதிபரா இருந்தாரு. இதுதான் இன்னைக்கு இவருக்கு ஒரு மைனஸா வந்திருக்கு. ஏன்னா ராஜபக்சேவுடைய கட்சியை சார்ந்தவர்கள் இவருடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிறதாலுமே மக்களுக்கு அங்க ஒரு அதிருப்தி நிலை இருந்துச்சு. என்னதான் பொருளாதார விஷயத்துல ஓரளவுக்கு அங்கிருந்து மேண்டு வந்தாலும், அங்க அந்த அத்தியாவசிய பொருட்களோட தட்டுப்பாடு விஷயத்துல ஓரளவுக்கு மேம்பட்டு வந்தாலும், ஆனா அத்தியாவசியோட பொருட்களோட விலைவாசி உயரல, விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த முடியல, விலைவாசி இன்னும் அதே மாதிரி அதிக அளவுல இருக்கு, மின் கட்டண விலை கூட அதிக அளவுல இருக்கு. இதெல்லாமே மக்களுக்கு RanilWickremesinghe மேல ஒரு அதிருப்தி ஒண்ணு இருந்துட்டு இருந்துச்சு. அங்க ரெண்டாவது முக்கியமான வேட்பாளராக பார்க்கப்பட்டவர் SajithPremadasa. சஜித் பிரேமதாச பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. 2019 கடைசியா நடந்த தேர்தலுமே ரெண்டாவது இடத்துல ஜெயிச்ச ஒருத்தர். அவருமே அங்க தேர்தலில் ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தாரு. நான் ஜெயிச்ச ஆட்சிக்கு வந்தேன்னா இந்த நாட்டோட பொருளாதாரத்தை பெரிய அளவுல உயர்த்துவேன், எல்லாரோட வளத்தையுமே நான் பெரிய அளவு முன்னு கொண்டு வருவேன், எனக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அங்க பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவருக்குமே அங்க பெரிய அளவுல மக்கள் கிட்ட ஆதரவுமே இருந்துச்சு. ஆல் சிலோன் மக்கள் காங்கிரஸ் கட்சி, Srilanka முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி எல்லாருமே இது மாதிரியான பல முக்கியமான நபர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு பெரிய அளவுல ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து மூணாவது வேட்பாளராக பார்க்கப்பட்ட AnuraKumaraDissanayake, அவங்க கட்சி தான் மூன்றாவது கட்சி அந்த இடத்துல பார்க்கப்பட்டுச்சு, ஜேவிபி கட்சி. இன்னைக்கு அவங்க தான் இலங்கையோட ஒரு ஹீரோவாவே மாறி இருக்கிறாங்க. இவங்களை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ராஜபக்சேயோட மகன் NamalRajapaksa அவரு ஒரு அநியாயமான ஒரு படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அந்த ராணுவ தளபதியை ஒருத்தர் இன்னொருத்தர் அஞ்சாவது ஒருத்தர் போட்டிட்டாரு, அவருமே படுதோல்வி. எல்லாத்தோட மோசமான தோல்வி NamalRajapaksa தான். ஏன்னா அந்த ராஜபக்சே குடும்பத்து மேல இருந்த அந்த மக்களுக்கு இருந்த அதிருப்தி இங்க இவர் மேலேயுமே காட்டப்பட்டுச்சு. இவங்க என்னன்னா குட்டியை விட்டு ஒரு நீளம் பார்க்கலாம், பையனை வச்சு எப்படியாவது பையன் ஒரு அளவுக்கு ஜெயிச்சாருன்னா அதை வச்சு நம்ம உள்ள பூந்துடலாம்னு சொல்லி குட்டியை விட்டு ஆழம் பார்க்க பார்த்தாங்க. ஆனா இலங்கை மக்கள் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. விரட்டி அடிக்கும் இன்னைக்கு பார்த்தா நேத்து வந்த செய்தியின் அடிப்படையில இவங்க உடனே வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டாரு அப்படின்ற செய்தியெல்லாம் அங்க பார்க்க முடிஞ்சுச்சு.
NamalRajapaksa பொறுத்த வரைக்கும் தேர்தல் பிரச்சாரத்துல கூட திரும்பவும் அந்த இனவெறியோட தான் பிரச்சாரம் பண்ணாரு. இந்த மாதிரி ஆட்சி பொறுப்புக்கு நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டா தமிழர்களுக்கு வந்து எந்த ஒரு அதிகாரத்திலுமே பங்களிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் மையமா வச்சே தேர்தல் பிரச்சாரம் செஞ்சாரு. அந்த இனவெறியோட தான் இந்த தேர்தல் அணுகுனாங்க. இனவெறி கடைசியில அவங்க நாசமாக்கி படுதோல்வி அடைய வச்சுச்சு. அதுதான் சொல்றது, அந்த இனவெறி மதவெறியோட யாரெல்லாம் அரசியல் பண்றாங்களோ ஒரு காலத்துக்கு ஜோரா இருக்கலாம், ஒரு காலத்துக்கு அந்த மக்கள் ஆதரிப்பாங்க. இன்னொரு காலம் ஒரு மக்கள் ஒரு விழிப்புணர்வு அடையக்கூடிய ஒரு காலம் வரும்போது அந்த இனவெறி மதவெறியை நம்பிட்டு இருந்தாங்களே மக்கள், அந்த மக்களாலே அவங்க அடிச்சு விரட்ட போடுவாங்க அப்படின்றதுக்கு ராஜபக்சேயோட குடும்பம் மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஓகே, இப்போ இலங்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கக்கூடிய மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனுரகுமார இவங்களுடைய கட்சி ஜேவிபி கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடதுசாரி கட்சி, மார்க்சியம் லெனினியம் இதெல்லாம் பேசக்கூடிய ஒரு இடதுசாரி கட்சி, ஒரு தேசியவாத கொள்கையுமே அடிப்படையாக கொண்டவங்க, ஒரு சிங்கள தேசியவாத கொள்கையுமே அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. இவங்களுடைய இந்த ஜேவிபி கட்சியை பொறுத்த வரைக்கும் 1980 காலகட்டத்தில் ஒரு பெரிய போராளிகளா, அதாவது ஆயுதம் தாங்கிய போராளிகளா, சிலரோட பார்வையில இவங்க ஒரு தீவிரவாத குழுக்களாக ஒரு காலத்துல பார்க்கப்பட்டாங்க. அப்ப ஆயுதம் தாங்கி போராடின ஒரு கூட்டம். அதுக்கடுத்து ஒரு கட்டத்துல ஆயுதத்தால நம்மளால எதுவும் செய்ய முடியாது, அறவழியில தான் நம்மளுடைய போராட்டத்தை கையில் எடுக்கணும், ஜனநாயக ரீதியால தான் கையில் எடுக்கணும்னு சொல்லி ஜனநாயக ரீதியா அவங்களுடைய போராட்டங்களை ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கியமான நபர் AnuraKumaraDissanayake. ஏன்னா இப்போ அந்த 2022 இந்த காலகட்டத்துல மக்களோட புரட்சி ஏற்பட்டுச்சு இல்லையா? அப்போ மக்களோட புரட்சி ஏற்படும் போது அனுரகுமாரோடைய பங்களிப்பு அதுல பெரிய அளவுல இருந்துச்சு. இந்த ஊழல்வாதிகளை நம்ம விட்டுறக்கூடாது, ஒருபோதும் நாட்டுல ஊழலை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி அவர் அங்க போராடின விதம் தான் இன்னைக்கு அவர் ஒரு முக்கியமான ஒரு ஹீரோவாக மாக்கப்பட்டிருக்கு. இப்போ அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் கூட அவர் முக்கியமா முன் வச்ச ஒரே வார்த்தை தான், ஊழல், ஊழலை ஒழிப்பேன், ஊழல்வாதிகளுக்கு தண்டனை கொடுப்பேன், இனி மோசடி நடக்காத ஒரு அரசியலை நம்ம நடத்தணும், இங்க எங்கெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம் நடக்குதோ அதை தடுத்து ஒரு நல்லாட்சி கொண்டு வரணும், எல்லா மக்களுக்குமான ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி அவரு கையில் எடுத்த அந்த பிரச்சாரம். ஏன்னா அவர் ஒரு கம்யூனிஸ்ட்வாதி, ஒரு இடதுசாரி அப்படிங்கறதால மக்களுக்குமே அவர் மேல பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. இவர் ஒரு ஸ்டார் வேட்பாளராகவே அந்த இடத்துல பார்க்கப்பட்டிருந்தாரு. அதே மாதிரி எல்லாருமே பார்க்க மாட்ட மாதிரி அவருமே வெற்றி அடைஞ்சிருக்காரு. இப்போ இலங்கையோட ஒரு அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சி, எந்த ஒரு நபர் 50% வாக்குகள் வாங்குறாங்களோ, ஒட்டுமொத்த ஓட்டில் 50% ஓட்டு யார் வாங்குறாங்களோ அவங்க தான் வெற்றி வேட்பாளர். ஆனா இந்த தடவை பார்த்தோம்னா யாருமே 50% ஓட்டு வாங்கல. அதுதான் இங்க இலங்கை தேர்தலிலேயே யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம். அப்ப யாருமே 50% ஓட்டு வாங்கல அப்படின்ற பட்சத்துல அங்க ரெண்டாவது ஆப்ஷன் ஒண்ணு இருக்கும். ஓட்டு போடும்போது விருப்ப ஓட்டு அப்படின்னு ஒரு ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும். அந்த விருப்ப ஓட்டின் அடிப்படையிலும் பார்த்தாலும் அனுரகுமார தான் ஒரு வெற்றி வேட்பாளர் நிர்ணயிச்சு இப்போ ஒரு அதிபர் பொறுப்புமே ஏற்றிருக்கிறாரு. இப்போ புதிய அதிபரா, இலங்கையோட புதிய அதிபரா வந்திருக்கக்கூடிய அனுரகுமார அவரு இந்த இலங்கை நாட்டை எப்படியெல்லாம் மேம்படுத்த போறாரு அப்படிங்கறதுதான் இலங்கை மட்டும் மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலக மக்களுமே அதை பெரிய அளவுல பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு சவால். ஏன்னா இன்னைக்கு அவர் ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு வரக்கூடிய அந்த கிரீடம்ன்றது கிட்டத்தட்ட அது வைரத்தால் செய்யப்பட்ட முள்கிரீடம் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு பெரிய சவால்கள் அவருக்கு முன்னாடி இருக்குது. கடன் சுமை இருக்குது, பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு சகஜமா கிடைக்கணும், அதே நேரத்தில் அது விலைவாசி உயர்வாகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பல வகையான நிர்வாக சிக்கல் அவருக்கு முன்னாடி இருக்குது. இதை எல்லாமே சரி செய்யணும். கூடவே அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்தியாவா சைனாவா, இந்த பிரச்சனைகள் அவருக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு தேர்வு. இவர் எதை தேர்ந்தெடுக்க போறாரு? ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இலங்கை ஒரு கடன் பிரச்சனையில இருக்கும்போது இந்தியா பெரிய அளவுல பொருளாதார உதவியுமே இந்தியா செஞ்சிருக்கிறோம். அதனால இந்தியா பக்கம் அவரோட முடிவெடுப்பாரா, இல்ல அவர் ஒரு இடதுசாரி கொள்கையுடைய ஒரு மார்க்சியம் லெனினியம் பேசுறதால சைனாவும் ஒரு இடதுசாரி ஒரு நாடு இல்லையா, அப்போ இவரோட முடிவு சைனா சார்ந்து சைனாவுக்கு ஆதரவா இவரோட முடிவு போகுமா அப்படிங்கிறதுமே இங்க அவர் முன்னாடி வைக்கக்கூடிய கேள்வி. இப்போ இதுல அனுரகுமாரை எதை தேர்ந்தெடுக்க போறாரு அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வி. ஆனா அவர் என்னதான் அவர் சைனாவை தான் ஆதரிப்பாரு அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்க்கப்படுது. சைனாவை ஆதரிச்சாலும் இந்தியாவோட ஒரு எதிர்ப்பு மனநிலைக்கு வரமாட்டாரு அப்படிங்கறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்தியா செஞ்ச உதவி இருக்குது, இந்தியாவுடைய இனிய இந்தியா சார்பில் வரக்கூடிய உதவிகள் அவங்களுக்கு தேவைப்படுங்கிறதால இந்தியாவை எதிர்க்க மாட்டாரு அப்படிங்கலாம். ஏன்னா முன்னாடி இவங்களுடைய ஜேவிபி கட்சி முன்னாடி இந்தியா மேல பல விமர்சனங்கள் வச்சிருக்கிறாங்க. எப்படின்னா இந்தியா வந்து ஒரு ஆதிக்க மனநிலையில இலங்கை அணுகுது, இலங்கையை நீங்க ஒரு ஆதிக்க மனநிலையை அணுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவை பல நேரங்கள் அவங்களோட கட்சி சார்பில் விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா கடந்த சில வருஷங்களா இந்தியாவை விமர்சிக்கிறத ஓரளவுக்கு அவங்க தவிர்த்துட்டாங்க. அதனால இனி அவருடைய புதிய ஆட்சி இந்தியாவுடைய ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்காது அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஆனா அதானியோட விஷயத்துல எதிர்ப்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ஏன்னா நம்ம ஜி மூலியமா பல நாடுகள் அதானிக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுக்கணும் அப்படின்னு பல நாடுகள்ல கொடுப்பாங்க. அதாவது ஜி போயிட்டு வராரு, உடனே அதானிக்கு அங்க கான்ட்ராக்ட் உடனே சாங்ஷன் ஆகும். அந்த மாதிரி அதானிக்கு இலங்கையில வந்து காற்றாலை திட்டம் அது அவங்க ஒரு பெரிய ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டுச்சு. அதை இந்த ஜேவிபி கட்சி மட்டும் இல்ல, பல கட்சிகள் பொதுமக்கள் எல்லாருமே இலங்கையில பெரிய அளவுல எதிர்ப்பு கொடுத்து காட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால பெரிய அளவுல சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது, இது பல அளவுல மோசடிகள்ல இது நடந்திருக்குன்னு சொல்லி பெரிய அளவுல எதிர்ப்பு. அதனாலதான் அனுரகுமார அவரு தன்னோட தேர்தல் பிரச்சாரத்திலே கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி தன்னோட தேர்தல் பிரச்சாரத்திலேயே நான் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் அதானியோட இந்த காற்றாலை திட்டத்தை நான் இழுத்து மூடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. இப்ப இந்த அதானியோட திட்டம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 442 மில்லியன் அளவுக்கு அங்க செலவு பண்ணி அந்த காற்றாலை திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி கூடுதல் கூடுதல் விலை, அதாவது இந்த காற்றாலை மூலியமா வரக்கூடிய மின்சாரத்தை இலங்கை அரசுக்கு இவங்க கூடுதல் விலைக்கு இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோன்னே அதானியோட இந்த வணிகத்தை நான் தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. உன்ன இலங்கையில பல வகையான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறது மட்டுமே உறுதியா சொல்லலாம். குறிப்பா அவர் அதிபர் பொறுப்பை ஏத்ததுக்கு அப்புறம் அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், சிங்கள, தமிழ, முஸ்லிம்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்த வலிமையால தான் இந்த வெற்றி அடைய முடிஞ்சது. இதே போன்று நம்ம எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து நம்ம நாட்டை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம், நாட்டை ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தி நம்ம நாட்டோட பொருளாதாரம் மேம்பாடு எல்லாத்துலயுமே ஒற்றுமையா சேர்ந்து நம்ம பயணிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரோட ஒற்றுமையோட ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அதனாலதான் அவர் மேல நம்ம மக்களும் நம்பிக்கை வச்சாங்க, அவர் ஆட்சியுமே நல்ல முறையில கொண்டு போவாரு அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்குது.
ஏன்னா ராஜபக்சேயோட அரசு வந்து தமிழர்கள் மேல அவ்வளோ ஒரு கொடுமையோட, தமிழர்கள் மேல அவ்வளோ ஒரு வெறுப்போட, இஸ்லாமியர்கள் மேல அவ்வளோ ஒரு வெறுப்போட, கொரோனாவோட நேரத்துல இஸ்லாமியர்கள் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த உடலை வந்து எரிக்கணும், இஸ்லாமியரோட வழக்கம் புதைக்கிறது, எரிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு அராஜக சட்டம் எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் இந்த மாதிரி வெறுப்புகள் இல்லாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பயணிப்போம், ஒன்னா சேர்ந்து முன்னேற்றத்துக்கு கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடதுசாரி தத்துவத்துல அவர் பேசுறதாலதான் மக்கள் அவ்வளவு மேல அவ்வளவு ஒரு முக்கியமா நம்பிக்கை வச்சிருக்காங்க. இலங்கையோட அரசுல முதல் முறையா உள்ள நுழையக்கூடிய ஒரு இடதுசாரி அதிபர் அப்படின்ற ஒரு இடத்தையுமே அடைஞ்சிருக்கிறாரு. அதனால அவர் முன்னாடி அவர் என்னதான் ஜெயிச்சாலும் அவர் முன்னாடி அவர் அணியக்கூடிய கிரீடம் ஒரு வைரத்தால செய்யப்பட்ட முள் கிரீடம் தான். அந்த முள் கிரீடத்தை எப்படி ஒரு சமாளிச்சு அவர் ஆட்சி எப்படி நல்ல முறையில கொண்டு போறாரு அப்படிங்கிறத முழு உலகமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.